நகரில் இருந்தும் சேது சேமையில் இருந்தும் கடல் அலைகளை போல எழுச்சியோடு இருக்கக்கூடிய உங்களை பார்க்கிறப்போ மகிழ்ச்சியா மட்டும் இல்லை நாற்பதும் நாம் தான் என்ற உறுதியும் வந்துருச்சு கடந்த அதிமுக ஆட்சியில தோதுக்குடினால நமக்கு நினைவுக்கு வந்தது எது துப்பாக்கி சூடு பதிமூணு பேர் அநியாயமாக கொல்லப்பட்டதை மறக்க முடியுமா மக்கள் விரோத ஆட்சி நடத்தின பழனிசாமி தன் ஆட்சியுடைய அவலங்களை எல்லாம் மக்கள் மறந்திருப்பாங்கன்னு நினைக்கிறாரு மக்களை ஏமாத்த திரும்பவும் அவர் பிரச்சாரம் செய்ய தொடங்கி இருக்கிறாரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருச்சியில பேசின பழனிசாமி எனக்கு ரெண்டு அதிக்காக பழனிசாமிக்கு புரிதல் இருக்கேன்னு எனக்கு முதல்ல மகிழ்ச்சி பழனிசாமி அவர்களை களத்தில் மோதுவோம் எங்க சாதனைகளையும் உங்கள் துரோகங்களையும் இடை போட்டு மக்கள் தீர்ப்பளிக்கட்டும் அதே போல் பழனிசாமி யார் நேற்று யாரோட இருந்தார் இன்னைக்கு யாரோட இருக்கிறார் நாளைக்கு யாரோட இருப்பார் சுயநலத்தோட முழு உருவமா தமிழ்நாட்டோட உரிமைகளை எப்படியெல்லாம் எல்லாம் அடக வச்சார் நேரத்துக்கு ஏத்த மாதிரி எப்படியெல்லாம் தவழ்ந்து தவழ்ந்து பழனிசாமி போராடுவார்னு மக்கள் எடை தீர்ப்பளிப்பாங்க எப்படி என்னை பற்றி அவதூறுகளை பரப்பி விமர்சிச்சு புடம்போட்ட தங்கமாக எங்கு போல நெஞ்சுறுதி கொண்டவனாக மாத்தி இருக்காங்களோ அதே போல இப்போ தம்பி உதயநிதியை விமர்சிக்க தொடங்கி இருக்கிறார் இது இரண்டாவது மகிழ்ச்சி நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தல் பாஜகவை கண்டிச்சு விமர்சிச்சு ஒரு வார்த்தை கூட உங்க கிட்ட இருந்து வரலையே எஜமான விசுவாசம் தடுக்குதான் பழனிசாமி அவர்களே உங்களுக்கு முன்னால் இன்னால் கிடையாது என்னாலும் பாஜக தான் எஜமானர்களா நீங்க அவங்களோட பாதம் தாங்கிக்கலாம் மோடியை பத்தி பாசாங்குக்கு கூட பத்து சொற்கள் பேசாத பாதம் தாங்கி பழனிசாமி தான் தமிழ்நாட்டை காப்பாத்த போறாராம் உரிமைகளை மீட்க போறாராம் பழனிசாமி அவர்களை எல்லா உரிமைகளையும் அடகு வச்சது நீங்க தான் உங்களுக்கு இதையெல்லாம் சொல்ல அருகதை இருக்கா இப்படி பாலந்தாங்கி பழனிசாமி ஒரு பக்கம்னா அவருடைய ஓனர் மோடி இன்னொரு பக்கம் வந்திருக்கிறார் பிரதமர் மோடி அவர்களை இதையெல்லாம் வேடிக்கை பார்க்கறது யார் நீங்க தான் தமிழ்நாட்டு மீனர்கள் மீதான தாக்குதலை தட்டி கேட்க நீங்க தயங்குறது ஏன் பாதிக்கப்படுவது தமிழ்நாட்டு மீன்கள் என்பதாலா கதறி அழுவது தமிழ்நாட்டு பெண்கள் என்பதாலா குஜராத் மீனவர்கள் மீது பாகிஸ்தான் துப்பாக்கி சூடு நடத்தினா சிறைகள் அடைச்சா படகுகளை நாட்டுடன் ஆக்கினா இப்படித்தான் அமைதியாக இருப்பீங்களா நீங்க தான் பெரிய விஸ்வகுருவாச்ச இலங்கையை உங்களால கண்டிக்க முடியாதான் நீங்க விஸ்வகுருவா அல்லது மௌன குருவா பதில் சொல்லுங்க மோடி அவர்களே பதில் சொல்லுங்கன்னு நான் மட்டும் கேட்கல தூத்துக்குடி ராமேஸ்வரம் மீனவர்கள் மட்டும் கேட்கல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மீனவர்களும் கேட்கறாங்க தமிழ்நாட்டு மீனவர்களை காப்பாத்த ஒரு துரும்பையும் எடுத்து போடலையே எந்த முகத்தை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டு மீனவர்கிட்ட ஓட்டு கேட்டு வரீங்க ராமேஸ்வரத்தை உலக புகழ்பெற்ற சுற்றுலா தலமாக மாத்திட்டாங்களா மீண்டும் தனுஷ்கோடி ரயில் பாதை அமைக்க இரண்டாயிரத்தி பத்தொன்பது மார்ச்ல பிரதமர் மோடி அடிக்க நாட்டினார அதோட இன்றைய நிலை என்ன ராமேஸ்வரம் தனுஷ்கோடி இடையே பதினேழு கிலோமீட்டர் தான் தூரம் ஐந்து ஆண்டுகள் ஆயிடுச்சு பதினேழு கிலோமீட்டருக்கு பாதை அமைக்க முடியாதா பிரதமர் மோடி அவர்களை ராமேஸ்வரத்திற்கு நினைச்சுக்கொடைக்கு தூரம் இல்லை உங்க மனசுக்கும் தமிழ்நாட்டுக்கும் நான் ரொம்ப தூரம் தமிழ்நாட்டுக்கு என்ன சிறப்பு திட்டம் கொண்டு வந்தீங்கன்னு நானும் நாலோரும் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன் ஒரே ஒரு சிறப்பு திட்டத்தை கூட பத்து ஆண்டுகள் பிரதமராக இருந்த மோடியால சொல்ல முடியல வெள்ளம் பாதிச்சப்போ

மக்களால் முதலமைச்சரான என்னிடமே போய் சொன்னவர் தான் பொய்களை மட்டுமே பரிசா தர பிரதமருக்கு ஏமாற்றத்தை தயாராயிடுச்சு கோடிக்கணக்கான தோல்வி பரிசு தூத்துக்குடியிலையும் ராமநாதபுரத்திலே தான் உங்கள் வாக்கு ஜனநாயகத்தை காக்கட்டும் பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன் நாற்பதும் நமதே நாடும் நமதே